உயிர் தமிழுக்கு படம் வந்து ஓகே, ஒரு ஆவரேஜான படம் தான். திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிவகார்த்திகேயன், ஒரு யங் ஹீரோ விக்ரம் பிரபு மாதிரியான பண்ணக்கூடிய ஒரு கேரக்டரை இவர் பண்ணியிருக்காரு. இவருடைய வாழ்க்கை அவ்வளோதான், சினிமா கேரியரே க்ளோஸ் ஆயிருச்சு. அந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியும் சில எதிர்ப்புகள் மக்கள் மத்தியில் வந்து ஒரு பெரிய அளவில் அது வரவேற்பு கிடைச்சிருக்கு. இப்போ star வந்து ஒரு பெரிய ஓப்பனிங் இருந்துச்சு, ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் படம் அவங்களுக்கு எதிர்பார்த்து இல்லாமல் போனோடனே அடுத்து இந்த படம் அப்படியே கொஞ்சம் ஸ்லோவாக வந்து இந்த படம் பிக்கப் ஆகுது. அர்ஜுன் தாஸை காட்டிலும் அந்த டேரக்டர் மேலே ஒரு பெரிய எதிர்பார்ப்பு, ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. அர்ஜுன் தாஸை வச்சு வேற ஒரு வித்தியாசமான அவருடைய பாடி லாங்குவேஜ், அவருடைய கெட்டப்புக்கு பண்ண முடியாது. சில பேர் ஆர்டிஸ்ட் செலக்ட் பண்ணிட்டு தான் சில பேர் கதை, இவர் எந்த டைப் ஆஃப் கதை ரெடி பண்ணாருன்னு தெரியல.
ஆமா.
சந்தானம் படம் வந்துருந்துச்சுன்னா அவருக்கு பெரிய ப்ளஸ்ஸாக இருக்கும். இது வந்து நல்ல ஒரு டைம், இந்த மாதிரி புது அட்டம்ப்ட்டு
அதான் சிவகார்த்திகேயன் கோட் படத்துல ஒரு கேமியோ பண்றாரு.
பண்ணுறாரு. அது ஷூட்டிங் எடுத்து முடிச்சுட்டாங்க. வெங்கட் பிரபு அவரும் அடுத்த படம் பண்ணுறாங்க. எந்த நடிகராக இருக்கட்டும், முன்னூறு நடிகர் வளர்ந்து வர்றதுக்கு ஒத்துக்கவே மாட்டாங்க. இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு மணிரத்னம் படத்தில் அந்த மாதிரியான ஒரு ப்ரோமோ தனியாக ஒரு ஹீரோக்குன்னு போட்டதே கிடையாது.
G Cinema பிரசன்ஸ் இந்த ஸ்பெஷல் எபிசோட்ல ஊடகவியலாளர் திரு subair அவர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன் டொமினிக்.
சோசியல் மீடியாஸ்லலாம் தொடர்ந்து ஒரு போஸ்ட் நான் பார்த்துட்டே இருக்கேன். அதாவது ராஜன் is back அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம். என்ன அப்படின்னு பார்த்தா, உயிர் தமிழுக்கு அப்படிங்கிற படம் மூலமாக நம்ம அமீரை ரொம்ப நாள் கழிச்சு ஸ்க்ரீனில் பார்க்குறோம். அவரோட ப்ரெசன்ஸ் நல்லா இருக்கு, அவரோட ஆக்டிங் நல்லா இருக்கு. ஒரு சில கருத்துக்கள் வந்து சோசியல் மீடியாஸ்லேயே சோசியலில் அவருக்கு இருந்தாலுமே அஸ் அன் ஆக்டராக அவர் எப்போதுமே அவருக்கான பாயிண்ட்டை பின் பண்ணிகிட்டே இருக்காருன்னு சொல்கிறாங்க. உங்களோட பார்வையில் உயிர் தமிழுக்கு எப்படி இருக்கு?
உயிர் தமிழுக்கு படம் வந்து ஓகே, பார்க்கக்கூடிய படம் தான்.
ம்
ரொம்ப போராளாம் இல்லை, ஒரு ஆவரேஜான படம் தான். இவருடைய ஆக்டிங் பெர்ஃபார்மன்ஸ் வந்து எதிர்பார்க்காத ஒரு அதிரிபுதிரியான ஒரு ஆக்டிங்காக இருக்குது.
ம்
அதாவது வடசென்னையில் ஒரு ராஜன், யோகியில் ஒரு டான், அந்த மாதிரியான பார்த்துட்டு திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிவகார்த்திகேயன், ஒரு யங் ஹீரோ விக்ரம் பிரபு மாதிரியான பண்ணக்கூடிய ஒரு கேரக்டரை இவர் பண்ணியிருக்காரு.
ம்
அதுவே ஒரு புதுசாக இருக்குது. அவர் பண்ண விஷயமே புதுசாக இருக்குது. நிறைய இடங்கள்ல பருத்திவீரனில் கார்த்திக் எப்படி டைலாக் ஒரு சொல்லி கொடுத்தாரோ, கார்த்திக் பண்ணுற மாதிரியே இருக்குது.
ம்
இவர் தான் டைலாக் சொல்லி கொடுத்துருப்பார், அதான் உள்வாங்கி நடிச்சிருப்பார்.
ஆமாம்.
அந்த பெர்ஃபார்மன்ஸ் இருக்குது. ஒரு ஆக்டராக அந்த படத்தில் ஒரு ஃபுல்ஃபில் பண்ணியிருக்கிறார். அது முழுக்க படத்தையும் அவர் தான் தூக்கி நிப்பாட்டியிருக்கிறார்.
ம்
படம் ரொம்ப நாள் கேப் விட்டு கேப் விட்டு எடுத்திருந்தாலும் கூட ஒட்டுமொத்தமாக அவருடைய ஆக்டிங் வைஸ் எடுத்திருக்காங்க. ஒரு பொலிட்டிக்கல் ஒரு சட்டையர் மூவி. ரொம்ப நாள் கழித்து இந்த பேட்டர்ன் ஆஃப் ஃபிலிம் வந்து வரல. அமைதிப்படைக்கு பிறகு அமைதிப்படை, மாமன் மகள் நினைக்கிறேன், ரெண்டு படம்.
ஆமாம்.
அதுக்கு பிறகு இந்த மாதிரியான ஒரு அரசியல் நையாண்டி படம் வரவே இல்லை. அது இந்த படம் வந்திருக்கு. அது ஒரு புதுசாக இருக்குது.
ஒரு ஏகப்பட்ட பிரச்சனைகளுக்கு இப்போ மத்தியில் அவர் மேல் ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள், இவருடைய வாழ்க்கை அவ்வளோதான், சினிமா கேரியரே க்ளோஸ் ஆயிடுச்சு. அந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியும் சில எதிர்ப்புகள், இந்த படம் வரவே கூடாதுன்னு நினச்சி சில பேர் வேலை பார்த்தாங்க.
ம்.
எல்லாரையும் மீறி அந்த படத்தினுடைய இயக்குனர் கம் டைரக்டர் ஆதம் பாபா அது தைரியமாக அந்த படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்கிறாரு. மக்கள் மத்தியில் வந்து ஒரு பெரிய அளவில் அது வரவேற்பு கிடச்சிருக்கு. கதைன்னு பார்த்தா ஒரு சிம்பிளான ஒரு கதை தான். ஒரு ஊரில் கேபிலிட்டி வச்சுட்டு இருக்கு, சுற்றிட்டு இருக்க ஒரு ஹீரோ ஒரு பொண்ணை லவ் பண்ணுறான். அந்த பொண்ணு ஒரு அரசியல்வாதி பையனாக இருக்குது. அவர் அரசியல்வாதி பொண்ணாக இருக்குது. அரசியல்வாதி இறந்துடுறாரு. அந்த பழி ஒரு மேலே வருது. அந்த பள்ளியிலேருந்து அவர் வெளியில் வரணும். அந்த பொண்ணையும் கல்யாணம் பண்ணணும். என்ன நடக்குது அப்படிங்கிறது தான் ஒரு சின்ன ஒரு இதுதான். அது நல்லா ஒரு ஜாலியாக கொண்டு போயிருக்கிறாங்க. டயலாக் பார்த்தீங்கன்னா அந்த படத்தினுடைய பாலமுரளின்னு சொல்லி ஒரு டயலாக் ஒருத்தர் எழுதியிருக்காரு. ரொம்ப அருமையாக எழுதியிருக்காரு டயலாக். எல்லா கட்சிகளையுமே சகட்டி மணிக்கு எல்லாத்தையுமே கலாச்சிருக்கிறாங்க.
கலாய்ச்சிருக்கு.
அது பாரபட்சம் இல்லாமல் இருக்குது. பார்க்குறதுக்கு இப்போ ரொம்ப நாள் அந்த மாதிரியான ஒரு படம் இல்லை. அது பார்க்குறப்ப கொஞ்சம் புதுசாக இருக்குது, ப்ரெசென்ட்டாக இருக்குது.
ம். இப்போ நம்ம முதல்ல போன எபிசோடில் பேசியிருப்போம், நம்ம காசு கொடுத்து போய் எதுக்கு இப்படி சேட்டில் இருந்துட்டு வர்றதுக்காக கொடுக்குறோன்னோ, அப்படியே ஆப்போசிட்டாக இருக்குல்ல. நீங்கள் காசு கொடுத்துட்டு கொஞ்சம் நேரம் படத்தை என்ஜாய் பண்ணிட்டு ஹாப்பியாக இல்லைனாலுமே நம்மளோட சேட்னஸை மறக்கிற ஒரு வைபாக தான் இருக்குது. ஆனால் இந்த படம் இங்கே வந்து பெரிய அளவில் பேசப்படுதான்னு கேட்டால் கிடையாது. அதுக்கான காரணம் போட்டிக்கு என்ன படம் வந்திருக்கு அப்படின்னா, ஒருவேளை star இல்லாமல் உயிர் தமிழுக்கு மட்டும் தனியாக வந்தால் இன்னும் அதிகமாக பேசப்பட்டிருக்கும் தானே.
இல்லை, உயிர் தமிழுக்கு எதிர்பார்ப்பு இல்லாமல் அந்த படம்.
ம்.
அதனால அந்த படத்துக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. ஸ்டாருக்கு இருந்த எதிர்பார்ப்பு உயிர் தமிழுக்கு கிடையாது. ஓப்பனிங்கில் எதிர்பார்ப்பு இல்லாமல் அந்த படம்.
ம்.
அதனால அந்த படம் ஆவரேஜாக போயிட்டுருக்கு. இப்போ தேட்டரில் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க படம். இப்போ star வந்து ஒரு பெரிய ஓப்பனிங் இருந்துச்சு, ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. ட்ரெய்லர் பார்த்துட்டு இந்த படம் எப்படியாவது வேறு மாதிரி ஆயிரும்னு நினச்சி வந்தாங்க. ஆனால் படம் அவங்களுக்கு எதிர்பார்த்து இல்லாமல் போனோடனே அடுத்து இந்த படம் அப்படியே கொஞ்சம் ஸ்லோவாக வந்து இந்த படம் பிக்கப் ஆகுது. இப்போ ரிலீஸ் ஆன இப்போ போட்டிருந்த தேட்டரை காட்டிலும் இப்போ அதிகமான தேட்டர்கள் இப்போ ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்க இந்த படங்கள்.
ம். ம்.
அப்படிங்கும்போது இந்த படத்துக்கு உண்டான அந்த கலெக்ஷன் கொண்டு வந்து கொடுத்துட்டு வந்த படம் அது கிராஜுவலாக அப்படியே போயிட்டே இருக்குது.
இப்போ நான் அது கூடவே பார்த்தீங்கன்னா ரசவாதி இந்த படத்தை பேசணும்னு நினைக்கிறேன். ரசவாதியுமே வந்து ரொம்ப எதிர்பார்ப்பு இருந்தது. ஏன்னா அர்ஜுன் தாஸுக்கு பார்த்தீங்கன்னா பெண் ரசிகர்கள் அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் ரொம்ப அதிகமாக இருக்கிறாங்க. ஹரிஷ் கல்யாணுக்கு அப்புறம் அந்த குரலுக்கான ஒரு ரசிகர்.
அந்த குரல் தானே,
இதே நம்ம பேசணும்னா அதெல்லாம் ஒரு வாய்ஸ் அவைடா போனன்றாங்க. இதே அர்ஜுன் தாஸாக இருக்கவங்க ரசிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அர்ஜுன் தாஸ் மேலே மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. அநீதிங்கிற ஒரு படம் கொடுத்தாரு. ஒரு different type of kind movie அது. அதுக்கப்புறமா ரசவாதி நல்லாயிருக்கும். அதோட டேரக்டர் அவர் நம்ம சொல்லியான மௌனகுரு, மகாமுனி படம்லாம் எடுத்தவர். நல்லா ஏதோ பவரான ஒரு ரைட்டிங் கொடுத்துருப்பார் அப்படின்னா ரசவாதிக்கு இருந்த எதிர்பார்ப்பு அப்படியே சென்செக்ஸ் குறைஞ்ச மாதிரி அப்படியே டவுனுக்கு வந்துருச்சு. அதுக்கான காரணம் என்ன?
அது ஸ்கிரிப்ட் தான்.
ம்.
எதிர்பார்ப்பு அந்த படம் டேரக்டரை வச்சு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. அர்ஜுன் தாஸை காட்டிலும் அந்த டேரக்டர் மேலே ஒரு பெரிய எதிர்பார்ப்பு, ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. கதை வந்து வேறு இதே மாதிரி தான். டயலாக் வந்து ரொம்ப ஷார்ப்பாக நிறைய இடங்கள்ல பண்ணியிருக்காங்க. சின்ன சின்ன கம்பேரிசன் ஷாட்லாம் நிறையா பண்ணியிருக்கிறாங்க படத்தில். டயலாக் வந்து ரொம்ப படத்தை பெரிய அளவில் பெருசாக தூக்கி நிப்பாட்டியிருக்கு. ஸ்கிரிப்ட் தான் அந்த படம் முழுக்க முழுக்க ஸ்கிரிப்ட் வைஸ் வந்து இன்னும் கொஞ்சம் மெனக்கெட்டுருக்கலாம்.
ம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சொல்லிப்போம், அந்த டைரக்டர் பார்த்தீங்கன்னா மகாமுனிலாம் பவர் ஆஃப் டைலாக்ஸ் இருக்கும். ரியல் ரவுடி வந்து தான் இருக்கிற இடத்த காட்டிக்க மாட்டான் அப்படிங்கிற ஒரு விஷயமா இருக்கட்டும். அதிலே மகா அப்படிங்கிற ஒரு கேரக்டரும், முனி அப்படிங்கிற ஒரு கேரக்டரும், முனின்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஃபுல்லாக ஆன்மீகம், புத்தர் அந்த மாதிரியான ஒரு கேரக்டராகவும் இருக்கும். அஸ் அ ரைட்டிங்கில் பயங்கர மெச்சூர்ட் இருக்கும். நம்ம முதல்ல பேசின மாதிரி இளன்கிட்ட மெச்சூர்ட் இல்லைங்கிறத பேசணும். பட் இந்த டைரக்டர்கிட்ட பயங்கர மெச்சூர்ட் இருக்கும். அப்படிப்பட்ட மெச்சூர்டுமே இங்கே வந்து ஃபெயிலியர் ஆகிற மாதிரியான ஒரு விஷயம் போயிருக்குல்ல. இதுக்கான காரணம் வந்து இந்த star கேஸ்டான.
star காஸ்ட்டும் ஒரு காரணம்.
ம்.
நீங்கள் ஒரு ஸ்டாரை வச்சு தான் அந்த கதையை தீர்மானிக்க முடியும். இப்போ arjun dass ஐ வச்சு வேறு ஒரு வித்தியாசமான அவருடைய பாடி லாங்குவேஜ், அவருடைய கெட்டப்புக்கு பண்ண முடியாது. ஒரு சித்தா டாக்டராக இருக்கார், கொடைக்கானல் இருக்கிறாரு, அந்த மாதிரியான விஷயங்கள் தான் பண்ண முடியும். arjun dass ஐ வச்சு ஒரு போலீஸ் ரோலோ இல்லை ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்டோ அந்த மாதிரி விஷயங்கள் பண்ண முடியாதுல்ல.
ம்.
அவருக்கு தகுந்த மாதிரி தானே கதையை ஒரு கதையை எழுதிட்டு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ஆர்டிஸ்ட்டை செலக்ட் பண்ணுவாங்க. சில பேர் ஆர்டிஸ்ட் செலக்ட் பண்ணிட்டு தான் சில பேர் கதை.
ஆமாம்.
இவர் எந்த டைப் ஆஃப் கதை ரெடி பண்ணாருன்னு தெரியல. arjun dass வந்து நம்ம ஆல்ரெடி அவரை வந்து ஒரு நெகட்டிவ் இல்லைன்னா பார்த்தாச்சு. அப்படிங்கும்போது இதில் வந்து அவர் ஹீரோவாக ஒன்றும் நமக்கு கனெக்ட் ஆகலை.
ம்.
ஹீரோவாக வந்து ஆல்ரெடி அநீதினு சொன்னாங்க, அந்த படம் பெருசாக போகல.
ஆமாம்.
அந்த படம் பெருசாக போய் ஒரு வேளை கனெக்ட் ஆகியிருந்தா கூட இந்த படம் இன்னும் கொஞ்சம் பேருக்கும் காஸ்ட் வைஸில் கொஞ்சம் மாற்றிருக்கலாம்.
ம். இப்போ இந்த படங்களோட போட்டிக்கு வரக்கூடிய இருந்த ஒரு படம் தான் பார்த்தீங்கன்னா, இங்கே நான் தான் கிங் அப்படின்னு ஒரு படம் இருந்துச்சு. சந்தானத்தோட படம். கிட்டத்தட்ட ட்ரைலர்லாம் பார்த்தோம் அப்படின்னா, அந்த டிக்கிலோனா, அதுக்கப்புறம் வடக்குப்பட்டி ராமசாமி, இது பார்த்த மாதிரியான ஒரு காமெடிஸ் இருந்தது. எந்த காமெடி?
பார்த்த மாதிரியே இருந்துச்சு அந்த படங்கள்லாம், பார்த்த மாதிரியே இருந்துச்சு.
ஆமாம், அது எப்பயுமே அப்படி இருக்கும். ஏன்னா அவரோட டீமும் அப்படி. கண்டென்ட் தான் வேற மாதிரி இருக்கும். அதாவது பிளாட் தான் வேற மாதிரி இருக்கும். மித்தபடி காஸ்டியூம்ஸு, கேரக்டர்ஸ் எல்லாமே அதே மாதிரி தான் இருப்பாங்க.
ஓப்பனிங் சாங்கு
எல்லாமே அப்படியே இருக்கும். சந்தானத்துக்கு அந்த ட்ரைலர் பார்க்கும்போதே தெரிஞ்சுது, வழக்கம் போல் அவர் கேங்கோட நடக்கக்கூடிய ஏதோ ஒரு சம்பவத்தை காமெடியாக ஃபேஸ் பண்ண போகிறாங்கன்னு. ட்ரைலரே நல்லா இருந்தது. ஓகே, ஒரு கமர்ஷியல் என்டர்டெய்னர் வருது நமக்கு அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். அந்த படம் திடீர்னு தள்ளிட்டு போயிடுச்சு. அதுக்கு பின்னாடி பேசப்பட்டது என்னன்னா, ஸ்டாருக்கு பயங்கர எதிர்பார்ப்பு இருக்குது, இங்கே நான் தான் கிங் வர்றப்ப அடி வாங்குவோம், ஆல்ரெடி சிவகார்த்திகேயன் கூட போட்டி போட்டு சந்தானத்தால் இங்கே ஒரு விஷயத்தில் மேலே வர முடியல பிஸ்னஸாக, அதனால தான் kavin கூட ஒரு போட்டி போட யோசிக்கிறான் இருந்தது. ஒருவேளை நான் தான் கிங் வந்திருந்தா எப்படி இருந்திருக்கும்? நான் தான் கிங் வராததுக்கு இதான் உண்மையான காரணமா?
இல்லை, அது தேட்டர் இருக்கு இல்லையா, ஸ்டாருக்கு பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது.
ஆமாம். ம்.
நிறைய தேட்டர் புக் பண்ணியிருந்தாங்க. அப்படிங்கும் போது ஒரு 3 படம் அந்த நேரத்தில் வருது. ரசாவதிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் டேரக்டர் மேலே ஒரு பெரிய ஓப்பனிங் இருந்துச்சு.
ஹோப் இருக்கு.
நாம் தமிழில் இது உயிர் தமிழுக்கு வந்து அப்படி நாம் தமிழர் வந்துச்சு.
ஆமாம்.
உயிர் தமிழுக்கு வந்து ஆவரேஜாக அந்த படம் கூட்டத்தோட கூட்டம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க.
ம்.
அதுதான் அந்த படத்துக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸும் கூட.
சரிண்ணே.
பெரிய எதிர்பார்ப்பே இல்லை, யாரும் எதிர்பார்ப்பே இல்லை. உள்ளே போய் பார்த்தா அமீர் வேறு மாதிரி அவர் ஸ்க்ரீனில் நிற்கிறாரு.
ம்.
அப்படிங்கும்போது அது ஒரு பெரிய ஆச்சரியமாக இருக்குது.
ம்.
அப்படிங்கும்போது அந்த படம் அது போயிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் சந்தானம் படம் வந்துருந்துச்சுன்னா அவருக்கு பெரிய ப்ளஸ்ஸாக இருக்கும். ஆனால் தேட்டர் வந்து நமக்கு கம்மியான தேட்டராக இருக்கிறதுனால அந்த பெரிய படங்கள்லாம் எதிர்பார்ப்பு உள்ள படங்கள்லாம் தேட்டரை புக் பண்ணிட்டாங்க.
ம்.
இனி அடுத்து இந்த கேப் இருக்கு இல்லையா, இந்த கேப் வந்து ஒரு இன்னொரு ஒரு 15-20 நாளைக்கு கேப் விழும். இந்த கேப்பில் ரிலீஸ் பண்ணுறது சரியான டேட். வேறு காம்படிஷன் படமே இருக்காது.
இப்போ நீங்கள் இப்போ சொன்னால் தானே எனக்கு அடுத்த கேள்வி. காம்படிஷன் வேறு படம் இல்லைன்றீங்க.
அடுத்து நம்மலாம் எதிர்பார்த்து அப்படி யோசிச்சு உட்காந்துருக்க ஒரு படம் எல்லாமே என்னன்னு தெரியும். ஒன்று கோட்டு, அதுக்கப்புறமா விடாமுயற்சி, அது அது அந்த கதையை நம்ம வர வேணாம். ஒன்று தலை படம், இன்னொன்று தளபதி படம் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. வேட்டையன் படத்துக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. இந்தியன் 2 எப்போ வரும் அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் இருக்குது. இதுக்கு நடுவில் சொல்லக்கூடிய அளவில் ஒரு விஜய் சேதுபதிக்கோ சிவகார்த்திகேயனுக்கு அமரன் இருக்குது. ஆனால் அமரனுமே அந்த ட்ரைலருக்கு அப்புறமா பேசும் பொருளாக இருந்து மறைஞ்சு போயிடுச்சு. காரணம் அதுக்கு பின்னாடி நிறைய சர்ச்சைகள் இருக்குது. தமிழில் எதிர்பார்க்கக்கூடிய படங்கள் எதுவுமே வராமல் திரும்ப ரீ ரிலீஸ் வந்துருமாங்கிற கேள்வி இருக்குல்ல.
ரிலீஸ் இல்லை, சின்ன சின்ன படங்கள் நிறையா இருக்குது. சந்தானம் படம் இருக்குது, இன்னும் சில படங்கள்லாம் கூட ரெடியாக இருக்குது.
ம்.
இந்த நேரங்கள் அந்த படங்கள்லாம் இறக்குவாங்க. இது வந்து நல்ல ஒரு டைம். இந்த மாதிரி புது அட்டம்ப்ட்டு, புது புது படங்கள் இறக்குறதுக்கு நல்ல டைம்.
ம்.
சந்தானம் மாதிரியான ஆட்கள் இந்த படங்கள்லாம் இறக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது சொன்ன மாதிரி பெரிய படங்கள் எப்பயுமே இன்னும் ஒரு 3 மாதத்துக்கு அந்த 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 படங்கள் பற்றி வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. இந்த நேரங்களில் அதை பயன்படுத்திக்கலாம். ரீ ரிலீஸுங்கிறது ஒரு சீசன் தான், எப்பயுமே ரீலீஸ் போகாது. கில்லியை தவிர மற்ற படம் ரிலீஸ் பண்ண எந்த படமுமே ஓடலையே.
ம். ஆமாம்.
கில்லியை தவிர மற்ற எந்த ரிலீஸ் படமுமே ஓடலை.
ம்.
அப்படிங்கும் போது இனி ரிலீஸ் கலாச்சாரம் வந்து உங்களுக்கு அவ்வளோதான், முடிஞ்சு போயிடும்.
குறைஞ்சிரும். ம்.
இந்த நேரத்தை பயன்படுத்தி சின்ன சின்ன படங்கள் ரிலீஸ் பண்ணி அதை வந்து சக்ஸஸ் பண்ணால் அது ஒரு பெரிய விஷயம்.
ஓகே. இப்போ வந்து அண்மையில் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் வந்து பயங்கரமாக வைரல் ஆகிட்டு இருந்தது. என்ன அப்படின்னா, சிவகார்த்திகேயன் கோட் படத்தில் ஒரு கேமியோ பண்ணுறாரு அப்படிங்கிற ஒரு விஷயம். அது எந்த அளவு உண்மைன்னு அது?
இல்லை, உண்மையிலேயே பண்ணுறாரு.
ம்.
அது ஷூட்டிங் எடுத்து முடிச்சுட்டாங்க.
சரி.
கிளைமேக்ஸ்க்கு முன்னாடி ஏதோ ஒரு சீனில் வந்து போகிற மாதிரி பண்ணுறாரு போல்.
ம்.
அது அவருக்கு ஒரு நீண்ட நாள் ஆசை. அதுவும் இல்லாமல் ரெண்டாவது வெங்கட் பிரபு அவரும் அடுத்த படம் பண்ணுறாங்க.
ம். ம்.
சத்யஜோதி ஃபிலிம்ஸ்க்கு அடுத்த படம் வெங்கட் பிரபுவும் சிவகார்த்திகேயன் தான் பண்ணுறாங்க.
விபிசியூ ஆனே வெங்கட் பிரபு சினிமேட்டிக் யூனிவர்ஸா? ம்.
ஆமாம், அப்படிலாம் அவர் சொல்ல மாட்டார், அவரே சிரிச்சிருவாப்புல,
ம். <laughs>
நான் எங்கடா சொன்னேன் அப்படின்றவாரு. அதெல்லாம் சொல்லலை.
ஆமாம்.
அவர் ஒரு டைப் ஆஃப் சினிமா வச்சுருக்கிறாரு, ஒரு ஜாலியாக ஒரு படம் பண்ணுற மாதிரி.
ம்.
ஆல்ரெடி இந்த கோட்டுக்கு முன்னாடி ஆரம்பிக்க வேண்டிய படம் சிவகார்த்திகேயனும் வெங்கட் பிரபு, அது ஏதாவது டிலே ஆனதுனால இந்த படம் ஆரம்பிச்சிட்டாங்க.
ம். சரி.
இப்போ இந்த படத்தில் ஒரு சின்ன ஒரு கேமியா பண்ணியிருக்கிறாரு.
ம்.
அது பண்ணி ஷூட்லாம் முடிச்சிட்டாங்க.
இப்போ விஜய் அவர்களுக்கு இது வந்து லாஸ்ட் செகண்ட் ஃபிலிம். இதுக்கு அடுத்து ஒரு படம் இருக்குது, அதான் லாஸ்ட் ஃபிலிம். அதுக்கு அந்த அரசியல் பயணம் வரைக்கும்னு வச்சுக்கோங்களேன். விஜய் எப்படி இதுக்கு ஒத்துக்கிட்டார் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும்ல.
இல்லை, வெங்கட் பிரபு தான் முழுக்க முழுக்க ஒரு டேரக்டர். அவர் போய் சொல்கிற படத்தை முடிச்சிட்டாங்க. ஒரு சீன் வர்றப்ப ஒரு டேரக்டர் சொல்கிறப்ப என்ன சொல்ல முடியும்?
ம்.
இது மாதிரி ஆசைப்பட்றாரு உங்களுக்கு பண்ணால் சரி ஓகேன்றிருப்பார்.
இப்போ நான் என்னோட கேள்வி எதுக்கு இந்த கேள்வி முதல்ல கேட்டேன்னா, அதுக்கடுத்து நான் ஒன்று கேட்கணும். என்ன அப்படின்னா, சிவகார்த்திகேயன் கூட நடிக்கிறதுக்கு விஜய் ஓகே சொல்லிட்டாரு. சிவகார்த்திகேயன் இந்த ஹெசிடேட் இல்லாமல் நடிச்சிட்டாரு. படம் ஒரு பக்கம் ரெடி ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நிறையா சின்ன படங்கள் வருது. இப்போ சிவகார்த்திகேயனாக இருக்கட்டும், இன்னைக்கு பெரிய ஸ்டாராக இருக்கக்கூடிய விஜயா இருக்கட்டும், பெரிய இயக்குனராக இருக்கக்கூடிய வெங்கட் பிரபுவாக இருக்கட்டும், இவங்க எல்லாமே சின்ன சின்ன படங்கள்ல இருந்து ஒரு கொண்டாடப்படாத படங்கள் மூலமாக தான் இன்றைக்கி பெரிய ஆளாக இருக்காங்கன்றது தான் உண்மையான விஷயமே. அவங்க ஏதோ ஒரு நோட்டீஸ்லேயோ ஒரு வீடியோலையோ இல்லைனா ஏதோ ஒரு சமூக வலைதளங்களையோ சொல்லலாம், எங்களோட படம் வர்ற வரைக்கும் வரக்கூடிய எல்லா சின்ன படங்களையும் ஆதரிங்க, நிறைய தொழிலாளர்கள் கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த சொன்னாலே அதுக்காகவாச்சும் படம் ஓடுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குல்ல. ஸோ அந்த ஒரு விஷயத்தை அவங்க எடுக்கலாம் இனிஷியேட்டாக.
கண்டிப்பாக பண்ண மாட்டாங்க.
ம்.
எந்த அப்படி பண்ணியிருந்தாங்கன்னா முதல்ல சம்பளமே கம்மியாக வாங்கியிருப்பாங்கல்ல.
ம்.
சம்பளம் தன்னுடைய சம்பளத்தை குறைச்சிக்கிட்டு ஒரு நான் வருஷத்துக்கு 2-3 படங்கள் பண்ணி ஒரு தயாரிப்பாளரை உருவாக்கலாம்ல, அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. எந்த நடிகராக இருக்கட்டும் முன்னூறு நடிகர் வளர்ந்து வர்றதுக்கு ஒத்துக்கவே மாட்டாங்க. எங்கே தன்னுடைய இடத்த கொண்டு வரத வந்துருவானாங்கிறது ஒத்துக்கவே மாட்டாங்க. அப்படிங்கும்போது சின்ன படம் வர்றாரு, எனக்குடைய ஆதரவை என் தம்பி கொடுங்க யாராவது சொல்லுவாங்களா? சொந்த தம்பியாக இருந்தால் கூட சொல்ல மாட்டாங்க இந்த காலத்தில். அப்படி இருக்குது. இப்போ கேப்டன் விஜயகாந்துடைய பையன் சண்முக பாண்டியன் படத்தில் இவர் நடிக்க கேட்டதில் தான் ஒரு பிரச்சனை.
ஆமாம்.
அதில் இருந்து அவங்களுக்குள்ள ஒரு சின்ன ஒரு மனக்கசப்பு ஏற்பட்டது ஆரம்பத்தில், ஃபஸ்ட்டு படத்தில். அதனால் அது ஒத்துக்கிற மாட்டாங்க. எந்த இடத்துலையுமே வந்து இன்னொரு நடிகரை என்கரேஜ் பண்ண மாட்டாங்க. இவர் யாரை கை காமிச்சு ஒருத்தரை கை காமிச்சிட்டு இன்னொருத்தர் கை காமிக்கலாம், அது ஒரு சிக்கலாயிரும்.
ம்.
அடுத்த ஒரு படத்துக்கு நடிக்கிறேன், அடுத்த படத்தை உடனே சந்தான படம் வந்துச்சுன்னு வச்சுங்க, அடுத்து இன்னொரு படம் ஆர்யா படம் வருது, அப்போ நீங்கள் அந்த படத்துக்கு ஏன் சொல்லணும்னு கேட்பாங்கல்ல. இந்த மாதிரி பல சிக்கல் இருக்குது. அது ஒரு சிக்கல். ரெண்டாவது, யாருக்கும் அந்த மாதிரியான ஒரு பெருந்தன்மையான மனசுலாம் சினிமாவில் எந்த நடிகருக்கும் கிடையாது.
இப்போ மற்ற இண்டஸ்ட்ரியெல்லாம் எடுத்துட்டோம்னா உங்களுக்குள்ள ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் பாண்ட் இருக்கும். நம்ம பார்த்துருப்போம் பழைய வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா கமலும் ரஜினி மாறி மாறி பேசிக்குவாங்க. அப்போ கமல் சொல்லுவார், இந்திய சினிமாலே எடுத்துக்கிட்டிங்கன்னா என்னை மாதிரி ரஜினி மாதிரி ஒரு நண்பரை பார்க்கவே முடியாது. அதே மாதிரி ரஜினி விட்டு கொடுக்காம எல்லா ஸ்டேஜ்லையும் பேசுவார். அப்போ ஓப்பன் ஃப்ரெண்ட்ஷிப் தெரியும் அவங்களுக்குள்ள, வன்மங்கள் இருந்தாலுமே ஓப்பன் ஃப்ரெண்ட்ஷிப் தெரியும் அவங்களுக்குள்ள, இந்த பாண்டும் இருந்தது. உதாரணத்துக்கு பொன்னியின் செல்வன் மேடையிலலாம் வந்து ரஜினி சொல்லுவார், நான் வந்து கமலுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி கேட்டேன். அப்போ அவங்களுக்குள்ள ஒரு பாண்ட் இருந்திருக்கு. ஆனால் இன்னைக்கு சோஷியல் மீடியாஸ்லையும் சரி, வெளியில் நம்ம மீடியாக்களுக்கு முன்னாடி நிறைய நடிகர்கள் வந்து வா மாப்பிள்ளை மச்சான்னு கூப்பிட்டாலுமே அவங்களுக்குள்ள வன்மங்கள் இருக்க தானே செய்யுது.
இருக்க தான் செய்யும், தொழில் ரீதியான போட்டி இருக்க தான் செய்யும்.
ம்.
ஆனால் அவங்க பெருசாக உள்ளுக்குள்ளே அந்த மாதிரியான இருக்க மாட்டாங்க. இந்த ரசிகர்கள் மத்தியில் தான் ஒரு போட்டி இருந்துகிட்டே இருக்குது. அது அந்த போட்டியை இவங்களே உருவாக்குறாங்க. இந்த போட்டியை உருவாக்குனா தான் இவங்க படம் வந்து ஒரு எனர்ஜிக்காக இருக்கும்.
ம்.
இப்போ நான் ஒரு படம் பண்ணுறேன், அவர் நடிகர், என்னைய பற்றி எந்த செய்தியுமே வரலன்னு வச்சுங்களேன், நான் இருக்குன்னா என்னென்னு யாருக்கும் தெரியாது. ஏன்னா பெரிய நடிகர் எல்லாமே வருஷத்துக்கு ஒரு படம் தான் பண்ணிக்கிறாங்க.
ம்.
இந்த ஒரு படம் வந்து நீங்கள் ஒரு வருஷம் என்னைய பற்றி எந்த செய்தியும் மறந்துடுவீங்கல்ல. அப்போ என்னைய பற்றி ஏதாவது நீங்கள் திட்டணும், இல்லாட்டி பாராட்டணும். அது திட்டுறதுக்கு பாராட்டுறதுக்கு ஒரு ஆள் வேணும்ல. பாராட்டுறதுக்கு ரசிகன் இருக்கான், திட்டுறதுக்கு ஒருத்தர் வேணும்ல.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போ தானே இவன் கவுண்டர் கொடுப்பான். அப்போ இதை திட்டமிட்டே வந்து அதான் லைம்லைட்டில் இருந்துக்கிட்டு இருக்கிறதுக்காகவே செய்யக்கூடிய வேலைகள் அது.
ம்.
இவங்க வந்து அவங்க கூலாக தான் இருப்பாங்க. பார்த்தீங்கன்னா நம்ம இவங்க பாருங்க அடிச்சுக்கிறானுங்க ரெண்டு பேரும், நம்ம ஆள் உங்களும் அடிச்சுக்கிறானுங்க, ஜாலியாக அவங்க பேசிக்கிறாங்களோ ஒழிய, இது வந்து திட்டமிட்டே தன்னை லைம்லைட்டில் இருக்கிறதுக்காக பண்ணக்கூடிய விஷயம் தான் அது.
ம்.
அவங்களுக்குள்ள நல்லா அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்காங்க. அது மாதிரி யாருக்கும் தனிப்பட்ட முறையில் எதுவும் பிரச்சனைலாம் கிடையாது.
இப்போ அன்பறிவு ஸ்டன் மாஸ்டர்ஸோட பர்த்டேக்கு பார்த்தீங்கன்னா அந்த கமல்ஹாசனை வச்சு இயக்கக்கூடிய படத்துக்கான ஒரு போஸ்டர் ரிலீஸ் பண்ணாங்க. தக் லைஃப்க்கான போஸ்டர் இருந்தது, அதிலே எஸ்டிஆருக்கான போஸ்டரும் வந்தது. ஆனால் சுட சுட செய்தியே கமல்ஹாசனுக்கும் எஸ்டிஆருக்கும் ரெட் கார்டு கொடுத்துட்ட ஒரு செய்தி ஒன்று இருக்குது. ஸோ இந்த ரெட் கார்டை ஃபேஸ் பண்ணி எப்படி இவங்க நடிக்க வர போகிறாங்கன்ற ஒரு விஷயம். அதுக்கப்புறம் அந்த டேரக்டர் கொடுக்கப்பட்ட கால் ஷீட்ஸ் இருக்குல்ல.
இல்லை, ரெட் கார்டு கொடுக்கல, அது தவறான தகவல்.
ம்.
ரெட் கார்டு கொடுக்கல.
கொடுக்கல. ஓகே.
ப்ரொடியூசர் கவுன்சிலில் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி எங்கள் படத்துக்கு நடிக்கிறேன்னு சொல்லி அட்வான்ஸ் வாங்கியிருக்கிறாரு, அதை திருப்பி கொடுக்கல, இது நீங்கள் என்னென்னு அந்த பஞ்சாயத்து பேசி கொடுங்க அப்படின்றதுக்காக ஒரு கம்ப்ளைண்ட் மாதிரி ஒன்று கொடுத்துருக்காரு.
ம். ம்.
இது ரெண்டு தரப்பையும் அழைத்து வச்சு பேசுவாங்க. அதெல்லாம் அந்த படம் முடிஞ்சு அதுக்குமே ரிலீஸ் ஆயிரும் படம்லாம்.
ம்.
ரெட் கார்டுனா உடனே அந்த படத்தை ஸ்டாப் பண்ணுறது தான் ரெட் கார்டு.
ம்.
அதெல்லாம் ரெட் கார்டெலாம் ரெட் கார்டு யார் இஷ்யூ பண்ணுவாங்கன்னா தயாரிப்பாளர் சங்கம், நடிகர் சங்கம் இஷ்யூ பண்ணுவாங்க, இல்லாட்டி பெப்சி இஷ்யூ பண்ணுவாங்க.
ஆமாம்.
அந்த மாதிரி ரெட் கார்டெலாம் இது வரைக்கும் யாரும் கொடுக்கல. இவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை இருக்குன்றதுக்கு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான்.
ம். ம். அந்த போஸ்டர்லாம் பார்த்தீங்களா எஸ்டிஆரோட அந்த ஓல்டு லுக், விண்டேஜ் லுக்.
எஸ்டிஆருக்கு ஒரு தனியாக ஒரு கிளிம்ஸ் வீடியோலாம் போட்டு ரொம்ப பரபரப்பாக போட்டிருக்கு. அது ஒரு பெரிய மனசு வேணும். ஏன்னா ஒரு பெரிய star காஸ்ட்டாக இருக்கக்கூடிய கமல்ஹாசன் மாதிரியான ஒரு star காஸ்ட் படத்தில் தனக்கு ஈக்குவலாக ஒரு கேரக்டருக்கு வந்து தனியாக ஒரு ப்ரோமோ, இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு மணிரத்னம் படத்தில் அந்த மாதிரியான ஒரு ப்ரோமோ தனியாக ஒரு ஹீரோக்குன்னு போட்டதே கிடையாது.
ம்.
ஃபஸ்ட் டைம் அவருடைய சினிமா கரியர்லேயே படம் அது. simbu மேல் உள்ள அவங்களுடைய ஒரு அன்பு தான், மரியாதையெல்லாம் கிடையாது, அன்பு தான்.
மரியாதை, அன்பு. ம்.
simbu வேணால் அவர் மேலே மரியாதை வச்சிருக்கலாம், அவங்க இவர் மேலே ஒரு நல்ல ஒரு திறமையான ஒரு பையன், நடிகர், வளர்ந்து வர வேண்டிய இது அப்படிங்கிற ஒரு ஒரு அன்பு, ஒரு அக்கறை.
ம். பார்ப்போம், தொடர்ந்து பார்ப்போம். simbu அந்த அன்பை காப்பாற்றிக்கிட்டு ஒழுங்கா அந்த படத்தை நடிச்சு கொடுக்குறாரு என்ன அப்படிங்கிறத.
இல்லை, படம் போயிட்டுருக்கு, ஷூட்டிங் போயிட்டுருக்கு, ஷூட்டிங்லாம் பிரச்சனை இல்லை.
ம்.
இந்த வெளியிலேருந்து வரக்கூடிய பிரச்சனைகள் தான். அதையும் நம்ம விசாரித்து பார்க்குறப்ப அது பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த எல்லா பிரச்சனையும் சால்வ் பண்ணுற வேலைகள் simbu இறங்கியிருக்காருன்னு சொல்கிறாங்க.
ஓகே, தமிழ் இண்டஸ்ட்ரி நல்லா வந்தால் ரொம்ப சந்தோஷம்தான். ரொம்ப நன்றிண்ணே, நிறைய விஷயங்கள் பேசுனீங்க.